வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக நாகை மாவட்டத்தில் கனமழை பெய்தது. இதனால் நாகையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதன் காரணமாக பதினோராவது நாளாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் நாகை மாவட்டத்தை சேர்ந்த நாகூர், பட்டினச்சேரி, நம்பியார் நகர், அக்கரைப்பேட்டை, கல்லார், செருதூர், வானவன் மகாதேவி, வெள்ளப்பள்ளம், ஆற்காடுதுறை, கோடியக்கரை உள்ளிட்ட இருபத்தேழு மீனவ கிராமங்களில் உள்ள எழுநூறு விசை படகுகளும் மூவாயிரத்து ஐநூறு பைபர் படகுகளும் கரைப்பகுதிகளில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் மாவட்டத்தில் உள்ள ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மற்றும் மீன்பிடி தொழிலை சார்ந்தவர்கள் வேலையிழந்துள்ளனர். நாகை அக்கரைப்பேட்டை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு மீன்கள் அனுப்பப்பட்டு வந்தது. நாகை மாவட்டத்தில் நாள் ஒன்றுக்கு மூன்று கோடி முதல் ஐந்து கோடி வரை மீன் வர்த்தகம் நடைபெறும். ஆனால் மழை காரணமாக நாகை மீனவர்கள் பதினோரு நாட்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாததால் சுமார் ஐம்பது கோடி அளவிற்கு மீன் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர்.